ஹலோ காம்ரேட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா, நாங்கள் ரீசெண்டாக ஸ்கூல் 2017ன்ற கொரியன் வெப் சீரிஸை ஆரம்பிச்சிருக்கோம். அதனால் மறக்காமல் இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ணியிருக்கிற எபிசோட்ஸை பார்த்துட்டு வந்து இந்த வீடியோவை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு கதை புரியும். சரி, ஒன்லைனர் சொல்கிறேன் கேளுங்க. போன எபிசோடில் தன்னுடைய நோட் புக் எடுக்கிறதுக்காக ரோஸு ஸ்டாப் ரூமுக்கு போயிருக்கும்போது அங்கே அவள் ஸ்கூலே பரபரப்பாக பேசிட்டு இருந்த மர்ம நபரை பார்க்குற மாதிரி முடிச்சிருப்பாங்க. அந்த நேரத்தில் நம்ம ஹீரோயின் தெரியாமல் ஸ்ரீகாந்த் கிட்ட மாட்டிக்க மொத்த ஸ்கூலே ஹீரோயின் தான் அந்த மர்ம நபர்னு முடிவு பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் குற்றவாளின்ற கெட்ட பேரால் ஹீரோயினுக்கு ஸ்கூல்லையும் வீட்லேயும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வர அந்த பிரச்சனையில இருந்து தப்பிக்க அவங்க என்னென்னலாம் பண்ணுறாங்க, அது இல்லாமல் ஹீரோயினோட இந்த நிலைமைக்கு காரணமான அந்த மர்ம நபர் கடைசியில் ஹீரோயினுக்கு ஹெல்ப் பண்ணி காப்பாற்றுறானா இல்லையான்றத நம்ம எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஹாப்பியாக சொல்கிறது தான் ஸ்கூல் 2017 எபிசோட் 2. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மில்லர் வாய்ஸ் ஓவர் அண்டு நான் உங்க மில்லர். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். சோஷியல் மீடியாவில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாரும் நோட் புக்கும் லஞ்ச் பேக்கும் மூட்டை கட்டிக்கோங்க. நம்ம ஸ்ட்ரீட்டாக ஸ்கூல் 2017க்கு போகலாம். ஓப்பனிங் சீனில் மறைஞ்சிருந்த ரோஸ் எழுந்து வந்து ஓ my God யார்டா நீன்னு கேட்க திடீர்னு அந்த மர்ம நபர் சேரால விண்டோவை உடச்சிட்டு வெளியே ஏறி குதிச்சு எஸ்கேப் ஆயிடுறான். அடா பாவி, பேச பார்க்கறதுக்குள்ளே எஸ்கேப் ஆயிட்டான்னு ரோஸு வந்து பார்த்தா கண்ணாடியில் அவனோட ரத்தம் இருக்க திடீர்னு சத்தம் கேட்டு ஸ்ட்ரிக்ட்டு ஸ்ரீகாந்த் செக்யூரிட்டியோடு அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. வந்து பார்த்தா அவருக்கும் ஷாக்கு, நம்ம ஹீரோயினுக்கு அதுக்கு மேலே ஷாக்கு. அடுத்த நாள் ரோஸு கையுங்காலுமாக மாட்டினதால கைவிலங்கு போடாத குற்றவாளியாக ஸ்ட்ரிக்ட்டு ஸ்ரீகாந்த் கூட்டிட்டு போக பசங்கெல்லாம் அவளை பார்த்து ஆரவாரம் பண்ண ஆரம்பிச்சிட்றாங்க. அதாவது நம்ம ரோஸு தான் அந்த அடையாளம் தெரியாத மர்ம நபர்னு ஸ்கூலில் இருக்கிறவங்க எல்லாரும் முடிவு பண்ணிட்டாங்க போல. அப்புறம் ஏதோ டெரரிஸ்ட்டை சிபிஐ இன்வெஸ்டிகேட் பண்ணுற மாதிரி ரோஸை முன்னாடி உட்கார வச்சு, நீ என்ன பெரிய கேங்ஸ்டரா, உங்கள் கேங்கில் மொத்தம் எத்தனை பேர் இருக்கீங்க, உண்மையை சொல்லுன்னு எச்சும் ஆவேசமாக கேட்க, ஐயா நீங்கள் நினைக்கிற அளவுக்கு நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய அப்பா டக்கர் இல்லை, ஏதோ ஆர்வ கோளாறுல என்னுடைய நோட் புக்கை எடுக்க போய் அறியாமல் சம்பவத்தில் சிக்கிட்டேன், அது இல்லாமல் அந்த மர்ம நபர் தான் இதெல்லாம் பண்ணிட்டு அந்த இடத்த விட்டு ஓடிட்டான்னு ரோஸு சொல்கிறான். அதுக்கு ஸ்ட்ரிக்ட்டு ஸ்ரீகாந்த், நைட்டு நான் வந்து பார்க்கும்போது அந்த இடத்துல உன்னை தவிர வேறு யாருமே இல்லை, நீ மட்டும் தான் தனியாக இருந்த. ஒன்று நீங்கள் யார் யாரெல்லாம் இந்த வேலையை செஞ்சீங்கன்னு உண்மையை ஒத்துக்க, இல்லை உனக்கு டிசியை கொடுத்து ஸ்கூலை விட்டு அனுப்பிடுவோம்னு சொல்லிட நம்ம ரோஸோட நிலைமை இன்னும் மோசமாயிருது. அப்புறம் ரோஸு என்னடா இது வாழ்க்கைன்னு செவுத்தோறும் ஒப்பாரி வச்சிட்ருக்க. அப்போ அங்கே வந்த பார்த்தசாரதி, ரோஸு வாழ்க்கையில் இது மாதிரி கடினமான சூழ்நிலையெல்லாம் வரத்தான் செய்யும், அதுக்குன்னு நீ மனசை விட்டுறக்கூடாதுன்னு அட்வைஸை போட, வாத்தியாரே நான் சத்தியமாக இது பண்ணலன்னு ரோஸு சொல்கிறான். எனக்கு தெரியும் ரோஸு, நீ என்னதான் நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட் இல்லைனாலும் நீ கண்டிப்பாக இதை பண்ணியிருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும்னு பார்த்தசாரதி சொல்ல, அப்போ எப்படியாச்சும் என்னை இந்த ஸ்கூலை விட்டு துரத்துறதுல இருந்து காப்பாற்றுங்கன்னு ரோஸு சொல்கிறான். அப்புறம் அதுக்கேற்ற மாதிரி பார்த்தசாரதி ஸ்ட்ரிக்ட்டு ஸ்ரீகாந்த் கிட்ட, சார் ரோஸு சேட்டை பண்ணுற பொண்ணு தான், ஆனால் அவள் கண்டிப்பாக இதை பண்ணியிருக்க மாட்டா, கொஞ்சம் HM கிட்ட பேசி டிசிஷனை மாற்ற சொல்லுங்கன்னு சொல்ல, என்ன சார் சம்பவம் நடக்கும்போது கூட இருந்து பார்த்த மாதிரி சொல்கிறீங்க, அது இல்லாமல் ஏன் நீங்கள் அவளுக்காக இந்த அளவுக்கு பரிஞ்சு பேசுகிறீங்கன்னு ஸ்ரீகாந்த் கேட்க, ஏன்னா அவள் என்னுடைய கிளாஸ் ஸ்டூடெண்ட் சார், அவள் தப்பு பண்ணாத போது அவளை ப்ரொடெக்ட் பண்ணுறது என்னுடைய கடமைன்னு பார்த்தசாரதி சொல்கிறாரு. அதுக்கு ஸ்ரீகாந்த், இங்கே பாருங்கள் சார், வேற ஒருத்தர் தான் இதுக்கு காரணம்னு தெரிகிற வரைக்கும் ரோஸு தான் அக்யூஸ்டுன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்புறம் என்ன எப்பட்றா நீங்கள் ஸ்கூலை விட்டு அனுப்ப பார்க்கலாம்னு ரோஸு கடுப்பில் பேஷ் வாஷ் பண்ணிகிட்டு இருக்க திடீர்னு அவன் மண்டையில் யாரோ தட்டுறாங்க. எவன்டா அதுன்னு திரும்பி பார்த்தா ரேம்போ.
என்னம்மா ரோஸு ஸ்கூலை விட்டு உண்மையிலே போறியான்னு ரேம்போ கேட்க, இல்லடா வேணா போனவனே அப்படின்னு ரோஸு சொல்கிறான். ரோஸு கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீ பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லைன்னு ரேம்போ அடித்து சொல்ல, இதை கேட்ட ஹீரோயின் அது எப்படா கரெக்டாக சொல்கிறேன்னு ஆச்சரியமாக கேட்டால், இது மாதிரி பயங்கரமான வேலையை செய்கிறதுக்கெல்லாம் கொஞ்சமாவது மண்டையில் அறிவு இருக்கணும், அதுதான் உங்ககிட்ட இல்லையேன்னு ரேம்போ பொசுக்குன்னு கலாச்சிட்றான். டே நான் ஆல்ரெடி காஞ்சி போன காண்டாமிருக மாதிரி கடுப்பில் இருக்கேன், எதுனா எடுத்து அடிக்கிறதுக்குள்ளே போயிருன்னு ரோஸ் இன்னொரு வாட்டி ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு பார்த்தா மேலே ஒரு லெமன் ஜூஸ் இருக்குது. ரோஸ் அப்செட்டாக இருக்கிறதுனால ரேம்போ அவளுக்காக வச்சுட்டு போயிட்டான் போல. அடுத்து கிளாஸ் ரூமில் பார்த்தா ரோஸ் திரும்பவும் டிராயிங் பண்ண ஆரம்பிச்சிட்டா. ஏன் மச்சி இவ்வளவு அடி வாங்கியும் கூட நீ இன்னும் டிராயிங் பண்ணிட்டு இருக்கியான்னு லூசி கேட்க, ஆமாம் மச்சி, அந்த கடவுளே வந்து என் காலை பிடிச்சி கதறினாலும் நான் டிராயிங் காம்படிஷனில் வின் பண்ணி அங்கு யூனிவர்சிட்டியில் ஜாயின் பண்ணுறதை யாராலையும் தடுக்க முடியாதுன்னு ரோஸு கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறான். அந்த நேரத்தில் கிளாஸுக்கு ஸ்ட்ரிக்ட்டு ஸ்ரீகாந்த் வந்து, பசங்களா எல்லாரும் வெளியே போங்க, நாங்கள் உங்கள் பேக்கில் செக்கப் பண்ணணும்னு சொல்ல, பசங்களுக்கு கொஞ்ச நேரத்துக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா இது வரைக்கும் இப்படி கிளாஸை செக்கப் பண்ணணும்னு எப்பவும் சொன்னதில்லை. அப்படி கிளாஸை செக்கப் பண்ணதில்லை. பசங்க வச்சிருந்த எல்லா ஐட்டமும் மாட்டிக்க ஸ்ரீகாந்த் இந்த பொருளெல்லாம் ஸ்கூல் முடிஞ்சதுக்கப்புறம் வாங்கிக்கோன்னு எடுத்துகிட்டு போயிட்டுறாரு. அப்போ திடீர்னு கொன்னு ரோஸு கிட்ட வந்து, போதுமா நீ நைட்டு பண்ண வேலையால் தான் இப்படி எங்கள் எல்லாரோட திங்ஸையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, இது உனக்கு போதுமான்னு கோவமாக கேட்க ரோஸ் அது நான் இல்லைன்னு சொல்கிறான். அது இல்லாமல் நான்சி அவள் கேங்கை கூட்டிகிட்டு வந்து, நீ மட்டும் நேற்று ஸ்டாப் ரூமுக்குள்ளே போகாமல் இருந்தனா இன்னைக்கு இதெல்லாம் நடந்திருக்கான்னு ரோஸ் அடிக்க போக, உடனே ரவி நான்சியை அடிக்க விடாமல் தடுத்து, அவள் தான் சொல்கிறாள்ல அவள் அதை பண்ணலன்னு, அப்போ ஏன் அவகிட்ட வம்புக்கு போகிற, திரும்பவும் இப்படி நடந்துச்சுன்னா நான் ஹெச்எம் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்னு ரவி சொல்ல நான்சி அமைதியாக போயிட்றான். இதனால் மனம் உடைஞ்சு போன ரோஸு கிளாஸை விட்டு வெளியே வந்து வீட்டுக்கு போகலான்னு சைக்கிளை எடுத்தா என்ன நேரமோ தெரியல, சைக்கிள் செயினும் கலண்டிருக்க. அட கடவுளே, நான் உனக்கு என்ன பாவம் பண்ணேன், எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு திரும்பவும் ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிட்றா. அப்போ அங்கே ரேம்போ வர, டேய் வீணா போனவனே, அன்னைக்கு கீழே விழுந்ததுல இருந்து என் சைக்கிள் இப்படி தாண்டா இருக்குதுன்னு ரோஸு புலம்ப, ரேம்போ ரோஸு கிட்ட ஹெல்மெட்டை கொடுத்து அவளை பைக்கில் ஏற்றிட்டு ரொம்ப தூரம் கூட்டிகிட்டு போக, இப்போ ஒரு உயரமான பிளேஸில் ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருக்கிறத காட்டுறாங்க. ஏன் ரோஸை வெறும் அந்த நோட்டுக்காகவா ஸ்டாப் ரூம்குள்ளே உடச்சிட்டு போனேன் அப்படின்னு ரேம்போ கேட்க, ஏன்னா அதுதான் என்னுடைய ட்ரீம்னு ரோஸு சொல்கிறான். ஆமாம் ரேம்போ, நீ ஏன் அடிக்கடி பைக்கை எடுத்துகிட்டு போயிடுன்னு ரோஸு கேட்க, ஏன்னா அப்படி போகிறது மட்டும்தான் என்னை அமைதியாக வச்சுக்கும்னு ரேம்போ சொல்கிறான். சரி எது எப்படி இருந்தாலும் முன்னாடி இருந்ததுக்கு கம்பேர் பண்ணால் நான் இப்போ நல்லா ஃபீல் பண்ணுறேன்னு ரோஸு சொல்கிறான். ஆக்சுவலாக ரோஸ் இது மாதிரி நார்மல் ஆக்கிறதுக்காக தான் ரேம்போ பின்னாடியே வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கான். அப்படி ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் பேசினதுக்கப்புறம் ரேம்போ ரோஸோட வீட்டுக்கு முன்னாடி வண்டியை நிறுத்த, வண்டியிலேருந்து இறங்கின ரோஸு, டே வீணா போனவனே, இதுதான் நான் 18 வருஷமாக குடியிருக்கிற இடம், உனக்கு எப்போனா சிக்கன் சாப்பிடணும்னா இங்கே வா, எங்கள் கடையில் சிக்கனை சாப்பிட்டா சாப்பிட்றவங்க நாக்கு நாட்டியம் ஆடணும்னு ரோஸு சொல்ல, அது எப்படி ஆடுதுன்னு நானும் ஒரு நாள் சாப்பிட்டு பார்க்குறேன்னு சொல்லிட்டு ரேம்போ பைக்கே எடுத்துகிட்டு கிளம்பிட்டான். அவன் போயிட்ட அப்புறம் ரோஸு வீட்டுக்குள்ளே போகலான்னு பார்த்தா, அடியே உங்கள் அப்பா மவளே, எவங்கூடடி இவ்வளோ நேரம் பைக்கில் சுற்றிட்டு வரேன்னு ரோஸோட அம்மா ரோஸுக்கு புடகலத்து மேலே ஒன்று போட, தாய்க்குளமே என்னை விட்டுருன்னு சொல்லி ரோஸு ஓட ஆரம்பிச்சிட்றான். அப்புறம் ரேம்போவும் அவன் வீட்டுக்கு வந்து பைக்கை நிறுத்தினா வெளியே வைரஸ் விருமாண்டியோட கார் இருக்க என்னன்னு தெரியல, அதை பார்த்து அவன் கடுப்பாக்குறான். அடுத்து உள்ளே போய் பார்த்தா ஸ்கூல் ஓனர் ஹெச்எம் கிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்க அவங்களை கண்டுக்காம ரேம்போ அவன் பாட்டு கிராஸ் பண்ணிட்டு போக, உடனே அவன் அப்பா அவனை நிறுத்தி, என்னடா அவனுடைய ஹெட்மாஸ்டர் உட்காந்துட்டு இருக்காரு, நீ பாட்டும் கண்டுக்காம போறான், மரியாதையாக அவர்கிட்ட வணக்கம் சொல்லுன்னு சொல்றாரு.
ரேம்போவும் அவங்க வழக்கப்படி வணக்கம் சொல்லிட்டு ரூமுக்குள்ளே போகலான்னு பார்த்தா திடீர்னு அந்த பொண்ணுக்கு டிசி கொடுத்து ஸ்கூலை விட்டு அனுப்புனா தான் திரும்பவும் மற்ற பசங்க நம்மளுக்கு எதிராக எதுவும் பண்ணாமல் இருப்பாங்கன்னு ஹெட்மாஸ்டர் சொல்ல, அதுக்கு ஸ்கூல் ஓனரும் அப்படியே பண்ணிடுங்கன்னு சொல்லிடுறாரு. அதாவது அவங்க ரோஸை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டு இன்னும் கடுப்பான ரேம்போ வெளியே இருக்கிற ஹெச்எம் கார் கண்ணாடியை உடச்சிட்டு போயிடுறான். அப்புறம் ரோஸோட ரூமில் பார்த்தா அவளும் நடக்கிறா, படுக்கிறா, தவழ்றா, என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கா. அப்போ திடீர்னு அவளுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வர உடனே பேப்பரை எடுத்து அந்த மர்ம நபரை அவள் பார்த்த வரைக்கும் அப்படியே வரைகிறா. ஆக்சுவலாக என்னன்னா அந்த மர்ம நபர் ஜன்னலில் இருந்து குதிக்கும் போது ரோஸ் அவனுடைய ஷூவை பார்த்துருப்பா. அதுதான் இப்போ அவளுக்கு ஞாபகம் வந்திருக்கும் போல. டேய் ராஸ்கல், என்னையே சிக்க வச்சுட்டு எஸ்கேப் ஆகிட்டுல, உன்னை கண்டுபிடிச்சி மாட்டி விட்டுட்டு என்னுடைய பேரை கிளியர் பண்ணுறேன், நீ செத்தடா அப்படின்னு ரோஸு ரோசமாக சபதம் போட, அடுத்த நாள் ஸ்கூலுக்கு வந்த உடனே ரோஸும் லூசியும் சேர்ந்து கிளாஸில் இருக்கிற எல்லா பசங்களையும் ஒவ்வொருத்தராக நிறுத்தி அந்த டிராயிங்கை வச்சு பார்த்து செக் பண்ண ஆரம்பிச்சிட்றாங்க. இன்னைக்கு ரோஸு ஒரு முடிவோட தான் இருக்கா போல. அப்போ அங்கே ரெவியும் கிரேசியும் வர அவனையும் நிறுத்தி செக் பண்ணலாம்னு பார்த்தா, ஏய் ரோஸ், என்னை பார்த்தா உனக்கு அந்த மர்ம நபர் மாதிரியா தெரியுதுன்னு ரெவி கேட்க, என்ன பண்ணுறதுடா படிப்பாளி, எனக்கும் புரியுது, பட் என்னுடைய மன ஆறுதலுக்காக தான் இதெல்லாம் பண்ணுறேன்னு ரோஸு சொல்கிறான். என்ன உனக்கு செக் தானே பண்ணணும் அப்படின்னு அவனே ஹெல்ப் பண்ண பார்த்தா டிராயிங்கும் ரெவியோட பேசும் ஒரே மாதிரி இருக்க, அதனால ரோஸ் அவனோட மூஞ்ச பக்கம் போய் பார்க்குறான். இதை பார்த்துட்டு இருந்த கிரேசி, அடியே என்ன விட்டா என் பாய் ஃப்ரெண்டை கிஸ் பண்ணிட போலன்னு கேட்க உடனே ரோஸ் ரெவியை போக சொல்லிடுறான். இந்த வாட்டி ரேம்போ அந்த பக்கம் வர அவனே நிறுத்தி செக் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு அவன் ரோஸை கிஸ் பண்ணுற மாதிரி போக இப்போ ரோஸே ஒரு செகண்ட் ஷாக் ஆகிட ரேம்போ தள்ளி நில்லுன்னு சொல்லிட்டு போயிடுறான். அடுத்த சீனில் ஹெச்எம் ரூமுக்கு வெளியே நம்ம ப்ரொஃபஸர் பார்த்தசாரதி எதையே சொல்லி திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்க டோர் திறந்த உடனே ரோஸ் எந்த தப்பும் பண்ணலை, அவள் ஒரு இன்னசென்ட், அது இல்லாமல் அவளை குற்றவாளின்னு சொல்ல உங்ககிட்ட எந்த ஆதாரமும் இல்லைன்னு கண்ண மூடிட்டே சொல்லிட, அதுக்கு ஆமாம் சார் நீங்கள் சொன்னதான் கரெக்ட், அவள் எந்த தப்பும் பண்ணலன்னு அந்த பக்கம் ஒரு லேடி குரல் கேட்குது. தலைவரை இவ்வளோ நேரம் ஹெச்எம்னு நினச்சிட்டு லூசியோட அம்மா கிட்ட தான் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தார் போல. பயத்தில் இதை சொல்கிறதுக்கே ப்ரொஃபஸருக்கு உயிர் போய் உயிர் வந்துருச்சு. திடீர்னு அந்த இடத்துக்கு ஹெச்எம் வந்துட நம்மளும் எஸ் ஆயிடுறாரு. இப்போ பசங்களெல்லாம் பேக்கரிக்கு கூட்டிகிட்டு வந்து சாப்பாடு வாங்கி கொடுத்து, பசங்களா ரோஸ் எந்த தப்பும் பண்ணாமல் குற்றவாளியாக இருக்கிறா, அவளுக்கு உங்களுடைய ஹெல்ப் வேணும்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு பேப்பரை கொடுத்து ப்ரொஃபஸர் பார்த்தசாரதி ரோஸுக்காக சப்போர்ட் பண்ணி எழுதி தர சொல்கிறாரு. இதை கேட்ட எல்லாரும் எங்களுக்கு வேலை இருக்குதுன்னு வெளியே கிளம்பிட ரவி மட்டும் கண்டிப்பாக இதை நான் எழுதி தரேன் சாருன்னு சொல்லிட்டு போகிறான். அடுத்த சீனில் ஆலிஸ்ன்ற பொண்ணுகிட்ட இருக்கிற நோட்ஸை பிடுங்கிட்டு நான்சி அந்த பொண்ணை அடிக்க ஆரம்பிக்க அவளோட அழகை இந்த நோட்ஸை ஆன்லைனில் வித்தரலாம்னு சொல்கிறான். அப்போ அந்த இடத்துக்கு வந்த விஜயசாந்தி நான்சிக்கு ஒரு உதவிட அதை பார்த்து நான்சியோட அல்லக்கைங்கெல்லாம் விஜயசாந்தியை அடிக்க வர சும்மா ஜாக்கிச்சனோட சித்தப்பா பொண்ணு மாதிரி தலைவி சொல்லட்டி சொல்லட்டி அடிக்கிறாங்க. திடீர்னு பார்த்த சாரதி அங்கே வந்து விஜயசாந்தி கிட்ட இருந்து அந்த பொண்ணுங்களை காப்பாற்ற, ஏ பொண்ணுங்களா உங்களுக்கு சண்டை போடணும்னா ஒருத்தருக்கு ஒருத்தர்ன்ற மாதிரி சண்டை போடுங்க, அதை விட்டுட்டு 3 பேரும் சேர்ந்து ஒரு ஆளை அடிக்கிறத பார்த்தேன் உங்களுக்கு திரும்பவும் அடி விழுகும்னு விஜயசாந்தி மாசா சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தசாரதி என்னென்னு விசாரித்து பார்த்தா தான் தெரியுது ஆலிஸ் கிட்டே இருந்த நோட்ஸு அவளுடையதே இல்லைனும் அதை அவள் திருடிருக்கான்றதும், அது இல்லாமல் அந்த நோட்ஸை பிடுங்கி நான்சி ஆன்லைனில் செல் பண்ண பார்த்துருக்கான்றதும். ஆக்சுவலாக போன எபிசோடில் கோனன்ற பொண்ணு அவன் நோட்ஸு காணாமல் போச்சுன்னு பெரிய கலவரம் பண்ணியிருப்பாள், அவளுடையது தான் அந்த நோட்ஸு. இந்த விஷயம்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் ப்ரொஃபஸர் பார்த்தசாரதி ஆலிஸை கொன்னைக்கிட்ட அவருடைய நோட்ஸை கொடுத்து சாரி கேட்க சொல்லியும் நான்சியை ஆலிஸ் கிட்ட சாரி கேட்கவும் சொல்ல நான்சியும் அவள் அல்ல கைங்களும் ஆலிஸ் கிட்ட சாரி கேட்டுட்டு கோவமாக போயிட்டுறாங்க.
அப்புறம் ஆலிஸ் நோட்ஸை எடுத்து வந்து குவென்னிட்ட கொடுக்க குவென்னு பலாருன்னு அரைஞ்சிட்றா. எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த வேலையை நீ பண்ணியிருப்ப, முதல்ல இந்த நோட்ஸோட விலை என்னன்னு தெரியுமா உனக்கு, உன்னை சும்மா விட மாட்டேன்டின்னு குவென்னை அடிக்க போக உடனே நம்ம ரோஸ் குறுக்கில் வந்து தடுத்து அவள் தான் சாரி சொல்லிட்டால அப்புறம் ஏண்டி அடிக்கிறேன்னு பிரித்து விட, உனக்கு இது தேவையில்லாத விஷயம்னு சொல்லி குவென்னு அவளையும் அடிக்க ஆரம்பிச்சிட்றா. திடீர்னு பார்த்த சாரதி அங்கே வந்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரித்து விட்டுட்டு உங்களால் சண்டை போடாமல் இருக்க முடியாதான்னு சொல்ல உடனே குவென்னு போனில் அவள் அம்மாவுக்கு கால் பண்ணி அம்மா என்னை அடிச்சிட்டாங்கன்னு சொல்கிறா. அப்புறம் ப்ரொஃபஸர் பார்த்தசாரதியை வர சொல்லி ஹெட்மாஸ்டர் திட்ட ஆரம்பிச்சிட்றாரு. குவனோட அம்மா ஹெட்மாஸ்டர் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க போல. அது இல்லாமல் பார்த்தாலே தெரியுது அவங்க கொஞ்சம் ரிச்சான ஃபேமிலின்னு. முதல்ல என் பொண்ணு கூட சண்டை போட்டால் அந்த ரெண்டு பேர்த்தையும் கிளாஸை விட்டு அனுப்புங்க, இல்லைனா என்னோட பொண்ணையும் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸோட பசங்களையும் இந்த ஸ்கூலை விட்டு வேற ஸ்கூலுக்கு மாற்றி சேர்த்துருவேன்னு உன்னோட அம்மா சொல்லிட்ட. அதை கேட்ட ஹெச்எம், மேடம் தயவு செஞ்சு அப்படியெல்லாம் செய்யாதீங்க, நான் கண்டிப்பாக அந்த ஸ்டூடெண்ட்ஸை இந்த விஷயத்தை செஞ்சதுக்காக தண்டிப்பேன்னு சொல்லிட்டு பார்த்த சாரதியை கொன்னோட அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்கிறாரு. அதனால் வேற வழி இல்லாமல் அவரும் மன்னிப்பு கேட்டுட்டு மேடம் என்ன இருந்தாலும் அவங்க எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டை போட்டவங்க நாளைக்கு சேர்ந்துருவாங்கன்னு பார்த்தசாரதி சொன்னால், ஃப்ரெண்ட்ஸா இந்த வயசில் கூட படிக்கிறவங்க எல்லாருமே காம்படிட்டர்ஸ், யாருக்கு யாரும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்க முடியாதுன்னு கொன்னோட அம்மா சொல்கிறாங்க. இப்போ இன்னொரு ரூமில் பார்த்தா ஆலிஸும் ரோஸும் சேர்ந்து செஞ்ச தப்புக்காக அப்பாலஜி லெட்டர் எழுதிட்டு இருக்க, சாரி ரோஸ் என்னால் தான் உனக்கு இந்த பிரச்சனைன்னு ஆலிஸ் சொல்கிறா. பரவாயில்ல விடு ஆலிஸ், இது ஒன்றும் எனக்கு புதுசு இல்லை, ஆனால் நீ அந்த நோட்ஸை எடுத்துருப்பேன்னு நான் எதிர்பார்க்கலன்னு ரோஸு சொல்ல, நாங்கள் ரொம்ப ஏழ்மையான குடும்பம், அது இல்லாமல் திடீர்னு கண்டினியூஸாக எக்ஸாம் வச்சுட்டு இருக்கும்போது எனக்கு பாஸ் பண்ணுறதுக்கு வேறு வழி தெரியல, அதனால தான் நோட்ஸை எடுத்துன்னு ஆலிஸ் சொல்கிறா. அப்புறம் லைப்ரரியில் காட்டினா திரும்பவும் 4 பேர் உட்காந்துட்டு அந்த மர்ம நம்பர் ஸ்டாப் ரூமுக்குள்ளே போன சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்துட்டு இருக்க திடீர்னு அதில் ஒருத்தன் இதே மாதிரி போனால் நம்ம கண்டிப்பாக மாட்டிடுவோம்னு குரூப்பில் மெசேஜ் போடுறான். அதுக்கு அந்த ரூமில் இருந்த இன்னொருத்தன் பேச தெரியாத வரைக்கும் நம்ம மாட்ட மாட்டோம், எதுக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கன்னு ரீப்ளே பண்ணுறான். இதிலிருந்து நல்லாவே தெரியுது போன எபிசோடில் ஏகப்பட்ட வேலைகளை பண்ணது ஒருத்தன் இல்லை ஒரு குரூப்புன்னு. அடுத்த சீனில் ரோஸு சோகமாக நடந்து போயிட்டுருக்க, ஏய் பொண்ணை எனக்கு தெரிஞ்சு நம்ம குற்றவாளி நெருங்கிட்டோம்னு விஜயசாந்தி சொல்கிறாங்க. ரோஸு என்னடா இவங்க சொல்கிறாங்கன்னு பார்த்தா முன்னாடி கண்ணாடியில் ரத்தம் இருக்குது. ஆக்சுவலாக அன்னைக்கு நைட்டு அந்த மர்ம நபர் ஜன்னலை உடச்சிட்டு போகும்போது உடஞ்ச கண்ணாடியில் அவனுக்கு அடிபட்டிருக்கு போல. இந்த விஷயத்த ரோஸ் அன்னைக்கு நைட்டே பார்த்துருப்பா. ஆனால் ஸ்ரீகாந்த் கிட்ட மாட்டின பதட்டத்தில் தலைவி மறந்துட்டா. இப்போ ரெஸ்ட் ரூமில் சேம் அதே டிசைனில் ஷூ போட்ட ஒருத்தன் தன்னுடைய ரத்தத்தை டிஷ்யூ பேப்பரில் தொடச்சி போட்டுட்டு வெளியே போகிறான். அதாவது அந்த மர்ம நபர் ஸ்கூலுக்குள்ளே தான் இருக்கான் போல. இதெல்லாம் தெரிஞ்ச ரோஸு சும்மா விடுவாளா? பசங்கள்லாம் கிரவுண்டில் பேஸ்கெட் பால் விளையாடிட்டு இருக்க திடீர்னு எதையோ பார்த்து பயப்படுறாங்க. திரும்பி பார்த்தா காஞ்சனா படத்தில் வர காட்டு பேய் மாதிரி ரோஸ் எல்லாத்தையும் கொடூரமாக பார்த்துட்டு இருக்கா. ரோஸ் இதோடு நிறுத்தாம கண்டிப்பாக இவங்கள ஒருத்தன் தான் அவனா இருக்கும்னு அவங்க கிட்ட ஜாலியாக பேசுகிற மாதிரி எல்லா பசங்களோட வயிற்றுலையும் தட்ட ஆரம்பிச்சிட்றா. மேடம் யாருக்கும் தெரியாத மாதிரி அடிபட்டிருக்கான்னு செக் பண்ணுறாங்களாமா. ஆனால் அவங்க யாருமே எந்த ஒரு ரியாக்ஷனும் கொடுக்காததால இப்போ ரவி கிட்ட வந்த ரோஸு, டேய் படிப்பாளி எங்கே கொஞ்சம் எனக்கு எப்படி பாலை த்ரோ பண்ணுறதுன்னு சொல்லித்தர சொல்லி கேட்க, அவ்வளோதானே இப்போ பாருன்னு ரவி சொல்லித்தர ஆரம்பிச்சிட்றான். அந்த நேரத்தில் ரோஸு நைஸாக டிஷர்ட்டை தூக்கி பார்த்தா அவன் வயிற்றுல அடிப்பட்ட தடையுமே இல்லை. இதை பார்த்துட்டு இருந்த கிரேசி, அடியே ரோஸு என்ன காலையில் கிஸ் பண்ணுற மாதிரி வந்தால் இப்போ டிஷர்ட்டை தூக்கி பார்க்குற என்னடி நினச்சிட்டு இருக்குன்னு கேட்க, சாரி இது நீங்கள் நினைக்க மாதிரி இல்லைன்னு ரோஸு நைஸாக எஸ் ஆயிட்றா. இப்போ எதிரில் ரேம்போ நடந்து போயிட்டுருக்க, அட இவனை இன்னும் செக் பண்ணலையேன்னு ரோஸு அவங்கிட்ட போய், டே ரேம்போ என்னடா டிஷர்ட் போட்டு நடந்து போயிட்டுருக்க, அழுக்கு மாதிரி சும்மா சிக்ஸ் பேக் காட்டி நடந்து போடான்னு சொல்கிறான். அதுக்கு ரேம்போ, ஏன் ரோஸு நீ எப்பவும் அரை மென்டலாக தான் இருப்ப, இப்போ என்ன முழு மென்டலாக ஆகிட்டேன்னு கலாச்சி விட நம்ம ரோஸு அப்பயும் விட்டுற மாதிரி இல்லையே, ஐயோ என்னால் உன் டிஷர்ட்டில் இருக்கிற வேர்வை நாத்தத்தை தாங்க முடியலன்னு ஆக்டிங்கை போடுறான். நீ இப்படியே விட்டால் ஓவராக பண்ணுற, இப்போ போறியா இல்லை உன் மேலே தண்ணி அடிக்கட்டுமான்னு ரேம்போ அவளை துரத்தி விட்டுறான். அப்பயும் போகாமல் ரோஸு செடிக்கு பின்னாடி ஒளிஞ்சிருந்து பார்த்தா ரேம்போ டிஷர்ட்டை கழட்டிட்டு தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு இருக்கான். ஆனால் அவனுடைய உடம்புல எந்த ஒரு காயமும் இல்லை. அப்போ யார் தான் அந்த மர்ம நபர்னு நாம யோசிக்க, அடுத்த சீனில் கிளாஸில் எல்லாரும் அவங்களுடைய வேலையை பார்த்துட்டு இருக்க திடீர்னு அங்கே ஸ்ட்ரிட்டு ஸ்ரீகாந்த் வந்து ரோஸை ஸ்டாப் ரூமுக்கு வர சொல்லிட்டு போயிட்டுறாரு. அதே நேரம் ஸ்கூலுக்கு ரோஸோட அம்மா டெலிவரி பண்ணுற பைக்கில் வந்துடுறாங்க. ஆமாங்க, ஸ்ரீகாந்த் நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லி அவங்கள வர சொல்லியிருக்காரு போல. அவங்க வந்த உடனே, என் பொண்ணுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் சார், அவள் ஏதோ டிராயிங் வரையறேன்னு சொல்லிட்டு அறிவு இல்லாமல் இது மாதிரி விஷயங்களை பண்ணிட்டா, நான் அவளுடைய கையை காலை உடச்சி கூட அவளை திரும்பவும் இது மாதிரி விஷயங்களை பண்ணாமல் பார்த்துக்கிறேன், இந்த ஒரு வாட்டி மட்டும் தயவு செஞ்சு அவளை மன்னிச்சிருங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஸ்ரீகாந்த், இங்கே பாருங்க மேடம், இன்னும் 2 நாளைக்குள்ள உங்கள் பொண்ணு தப்பு பண்ணலன்னு முடிவாகலனா அவளுக்கு டிசியை கொடுத்து ஸ்கூலை விட்டு அனுப்ப சொல்லி மேலிடத்துலேருந்து சொல்லியிருக்காங்கன்னு சொல்கிறாரு. அதை கேட்ட ரோஸோட அம்மா, சார் என் பொண்ணு ஸ்கூலை கம்ப்ளீட் பண்ணலனா அவள் வாழ்க்கையே போயிடும், தயவு செஞ்சு அவளை மன்னிச்சிடுங்கன்னு ஸ்ரீகாந்த் காலில் விழுந்து கெஞ்ச ஆரம்பிச்சிட்றாங்க. அப்போ திடீர்னு, அம்மா எழுந்துருங்க, அந்த தப்பு நான் செய்யலை, நான் எந்த ஒரு தப்பையும் செய்யலை, அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் அவர்கிட்ட கெஞ்சிட்டு இருக்கீங்க, எனக்கு இந்த ஸ்கூலே பிடிக்கல, என்னை கூட்டிகிட்டு போயிருங்கன்னு ரோஸு தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சிட்றா. இதை பார்த்துட்டு இருந்த டீச்சர்ஸ்க்கும் ரோஸோட அம்மாக்கும் கண்ணில் தண்ணி வராதது மட்டும் தான் குறை. ஆக்சுவலாக காம்ரேட்ஸ் இந்த சீன் ரொம்பவே எமோஷ்னலாக இருக்கும். ஏன்னா ரோஸ் இப்படி அழுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அப்புறம் ரோஸோட அம்மா கொஞ்சம் சிக்கனை கொடுத்துருப்பாங்க போல், அதை ஹெட்மாஸ்டர் குப்பையில் தூக்கி போட்டுறாரு. சார், ரோஸை ஸ்கூலை விட்டு அனுப்புகிற முடிவை நாம் இன்னும் கொஞ்சம் யோசித்து பார்த்து எடுக்கலாமே, ஏன்னா சம்பவம் நடந்த இடத்துல அவள் இருந்தாலே தவிர அவள் தப்பு பண்ணதுக்கான எந்த ஒரு ஆதாரமும் நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னு ஸ்ரீகாந்த் சொல்கிறாரு. ரோஸு அழுந்ததை பார்த்து ஸ்ரீகாந்துக்கே அவள் இதை பண்ணியிருக்க மாட்டான்ற சந்தேகம் வந்திருக்கும் போல. நீங்கள் தானே சார் அவளை சம்பவம் நடந்த இடத்துல பிடிச்சிங்க, இதுக்கு மேலே வேற என்ன ஆதாரம் நமக்கு வேணும்? அது இல்லாமல் இதை பற்றி ஸ்கூல் ஓனர் கிட்ட நான் ஆல்ரெடி பேசிட்டேன், அவரும் அந்த பொண்ணை ஸ்கூலை விட்டு அனுப்புறதுக்கு பர்மிஷன் கொடுத்தாருன்னு ஹெட்மாஸ்டர் சொல்கிறாரு. அப்புறம் ரோஸோட வீட்டில் பார்த்தா அவளோட அம்மா கோவமாக சிக்கனை வெட்டிட்டு இருக்க, அம்மா சாரிம்மா, எனக்கு உண்மையிலேயே அந்த ஸ்கூலுக்கு போக பிடிக்கலன்னு ரோஸு சொல்கிறான். அப்போ ஸ்கூலுக்கு போகாமல் வேற என்ன என்ன மாதிரி சிக்கனாக விற்க போகிறேன்னு அதுக்கு அவங்க அம்மா கேட்குறாங்க. நான் சிக்கன்லாம் விற்க மாட்டேன், கஷ்டப்பட்டு காமிக் புக் வரைஞ்சி அது மூலமாக ஃபேமஸ் ஆகி என்னையே நான் பார்த்துப்பேன், அது இல்லாமல் அந்த ஸ்கூலில் என்ன மாதிரி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸை ஒரு மனுஷியை கூட பார்க்கறது இல்லைன்னு ரோஸு சொல்கிறான்.
அடுத்த நாள் ரோஸ் கிளாஸில் தனியாக இருக்க அவள் டிசி வாங்குறதுக்கான ஃபார்மை கையில் வச்சுட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ரோஸ் அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி ஸ்ரீகாந்த்கிட்ட கொடுத்து போயிடுறா. ஸ்ரீகாந்த் அதை பார்த்தசாரதி கிட்ட கொடுக்க அவர் அதில் என்ன எழுதிருக்குன்னு படித்து பார்க்குறாரு. அதில் ரோஸ் என்ன எழுதியிருக்கானா, ஒருவேளை நீங்கள் என்ன மாதிரி கடைசி ரேங்க் வாங்குற ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் இங்கே இருக்கிறவங்கள பொறுத்தவரை நீங்கள் இந்த ஸ்கூலுக்கு வர அருகதையே இல்லாதவங்க. இதுலேயும் ரொம்ப மோசமான விஷயம் என்னதுன்னா நம்ம கூட படிக்கிறவங்களே நம்மக்கிட்ட பாகுபாடு காட்டுறது தான். அது இல்லாமல் இந்த ஸ்கூலில் செய்யாத தப்புக்கு தண்டிக்கப்படுற கடைசியாலாக நானே இருக்கட்டும்னு அதில் எழுதியிருக்குது. இதெல்லாம் படித்து பார்த்த ப்ரொஃபஸர் பார்த்தசாரதி பசங்களை பக்குவப்படுத்தி அறிவுள்ள ஆளாக ஸ்கூலை விட்டு அனுப்ப வேண்டிய நாமளே அவங்கள அவமானப்படுத்தி மோசமான நினைவுகளோட வெளியே அனுப்புகிறோம், என்ன ஸ்கூலடா இதுன்னு சொல்லிட்டு போகிறாரு. அன்னைக்கு நைட்டு பார்த்தசாரதியும் ரோஸோட அப்பாவும் ஒன்றா குடிச்சிட்டு இருக்க, உங்கள் பொண்ணு மாதிரி எவ்வளோ சாதாரணமாக ஒரு ஸ்டூடெண்ட்டை டிசி கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க பார்த்தீங்களா, ஆனால் என்னால் தான் உங்கள் பொண்ணை காப்பாற்ற முடியல சாரிங்கன்னு ப்ரொஃபஸர் சொல்கிறாரு. அதுக்கு நீங்கள் எதுக்கு சார் மன்னிப்பு கேட்குறீங்க, உங்களை மாதிரி ஒரு டீச்சர் கிடைச்சதுக்கு நாங்கள் தான் கொடுத்து வச்சிருக்கணும், அது இல்லாமல் எனக்கு தெரியும் நீங்கள் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்கன்னு அப்படின்னு ரோஸோட அப்பா சொல்ல, இப்படி ரெண்டு பேரும் நைட்டு ஃபுல்லாக குடிச்சிட்டு போதையில் பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் ஸ்ரீகாந்த் சொன்ன அந்த 2 நாளும் முடிஞ்சிட ரோஸ் இன்னமும் இன்னசென்ட்னு நிரூபணம் ஆகாததால் எல்லா பசங்க முன்னாடியும் அவளை நிற்க வச்சு ஹெட்மாஸ்டர் வைரஸ் விருமாண்டி, இந்த ஸ்கூலில் யாருக்காவது ஒழுக்கம் இல்லைனாலும் அதே மாதிரி சரியாக படிக்கலைனாலும் இதோ முன்னாடி இருக்கிற இந்த ஸ்டூடெண்டோட நிலைமை தான் உங்களுக்கும் வரும். அது இல்லாமல் ஸ்கூலில் ஏகப்பட்ட வேலைகளை செஞ்ச இந்த பொண்ணோட கூட்டாளிகளையும் தேடி கண்டுபிடிச்சி தண்டிக்காமல் விட மாட்டேன்னு ஹிட்லர் மாதிரி சர்வாதிகாரத்தனமாக பேசிட்டு இருக்காரு. என்னடா எந்த தப்புமே செய்யாத நம்ம ஹீரோயினை காப்பாற்ற யாரும் வரமாட்டாங்களான்னு நாம் நினைக்கும் போது திடீர்னு ஹெச்எம் போட்டோவோட துணியில் எக்ஸ்ன்னு எழுதியிருக்கிற ஒரு ட்ரோன் அந்த ரூமுக்குள்ளே என்ட்ரி கொடுக்குது. அதை பார்த்துட்டு வைரஸ் விருமாண்டி கடுப்பாக எல்லா டீச்சர்ஸும் மிரண்டு போக பசங்கள்லாம் சேர்ந்து ஆரவாரம் பண்ண ஆரம்பிச்சிட்றாங்க. இந்த பக்கம் பார்த்தா ரோஸும் லூசியும் ஆனந்த கண்ணீரோட கட்டிப்பிடிச்சு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா ரோஸ் இங்கே இருக்கும்போது அந்த மர்ம நபர் தானே ட்ரோனை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கணும். அதாவது ஹீரோயின் குற்றவாளி இல்லைன்னு இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. இப்போ அந்த ட்ரோனில் எக்ஸ்னு போட்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டு எல்லாருமே ஸ்டூடெண்ட் எக்ஸ்னு கத்த ஆரம்பிச்சிட்றாங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த ட்ரோன் அந்த இடத்த விட்டு வெளியே போக அந்த ட்ரோனால் 15 நிமிஷத்துக்கு மேலே பறக்க முடியாது, நான் இன்னொரு வழியாக போய் பிடிக்கிறேன், நீங்கள் இன்னொரு வழியாக போங்கன்னு விஜயசாந்தி பார்த்தசாரதி கிட்ட சொல்லிட்டு போயிட நம்ம ரோஸும் ஒரு பக்கம் துரத்திட்டு போயிட்டுருக்கா. ஆனால் நம்ம ரோஸு மட்டும் கரெக்டாக அந்த மர்ம நபர் அதாவது ஸ்டூடெண்ட் எக்ஸை பார்த்துட்டு இப்போ அவனை துரத்திட்டு மொட்டை மாடிக்கு வந்துட்டுறான். அங்கே ஒரு பையன் சேருக்கு பின்னாடி எதையோ பண்ணிட்டு இருக்க அவன் வெளியே வந்த உடனே டே அலெக்ஸ் நீயாடா அதுன்னு ரோஸ் ஆச்சரியப்பட்டு கேட்க, ஏ ரோஸ் நான் என்னுடைய கிட்டார் எடுக்க வந்தேன்னு சொல்லிட்டு அவன் பாட்டும் போயிடுறான். இவன் கையில் ட்ரோனும் இல்லை, அப்போ வேற யாரா இருக்கும்னு ரோஸு சுற்றி பார்த்தா மொட்டை மாடியில் யாருமே இல்லை. அப்புறம் அவள் போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது ஸ்டூடெண்ட் எக்ஸு முன்னாடி இருக்கிற கதவுக்கு பின்னாடி தான் ஒளிஞ்சிட்டு இருந்திருக்கான்னு. ஒருவேளை அலெக்ஸ் தான் இதை பண்ணியிருப்பான்னு சிசிடிவி கேமராவில் பார்த்தா சம்பவம் நடக்கும்போது அலெக்ஸ் பசங்க கூட தான் இருந்திருக்கான். இதனால நம்ம ரோஸுக்கு ஒன்றுமே புரியல. அப்புறம் ரோஸு கிளாஸுக்கு வந்து யதார்த்தமாக அவள் லாக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு பேப்பரில் ரெவியும் ரேம்போவும் சம்பவம் நடக்கும்போது கூட இல்லைன்னு யாரோ எழுதி போட்டிருக்க. அதே நேரத்தில் ரேம்போவும் ரெவியும் ஒன்றா வந்து ரோஸ் நாங்கள் உங்ககிட்ட தனியாக பேசணும்னு சொல்ல நம்ம ஹீரோயின் அந்த பேப்பரை பின்னாடி மறைச்சி வச்சுட்டு என்னடா இங்கே நடக்குதுன்னு முழிக்க அப்படியே இந்த எபிசோட முடிக்கிறாங்க.
என்ன காம்ரேட்ஸ், இந்த கதை நல்லா இருந்ததா? கண்டிப்பாக இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். சோஷியல் மீடியாவில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களை மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கும் வரை இது மில்லர் வாய்ஸ் ஓவர் அண்டு நான் உங்கள் எர்னஸ்டா மில்லர்.